நமஸ்காரம். Astro Rajesh Ravinkkaran. விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசிக்கான சனி பகவான் வக்ர பெயர்ச்சி பலன்கள் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஆணி ஐந்தாம் நாள், அதிலிருந்து வர நவம்பர் நாலாம் தேதி ஐப்பசி பத்தொன்பது வரைக்கும் ஏறக்குறைய நாலரை மாத காலம் சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப கும்பராசியில மூலத்திரிகோண ஸ்தானமான கும்பராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கும்பராசியில சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சதய நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல இருந்து ரெண்டாம் பாதம் ஒன்னாம் பாதம் அப்படின்னு ரிவர்ஸ்ல வர்றதுதான் வக்ரம். ஸோ இந்த எல்லா கிரகங்களுக்கும் அந்த வக்ரம், சனி பகவான் வக்ரம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அளப்பரிய நம்ப முடியாத நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல எப்பவுமே சனி பகவானுடைய வக்ரம் இருக்கும். அதாவது உலக அளவுல பாத்தீங்கன்னாக்கா இயற்கையில வந்து பல சீற்றங்கள் பல மாற்றங்கள் உருவாகும். ஏன் இந்த மாற்றங்கள் சீற்றங்கள் அப்படின்னாக்கா சனி பகவான் அப்படின்றது வந்து நேர்மைக்கும் நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போனவர், ஒரு நீதிமான் நீதிபதி போன்றவர். அப்படிப்பட்டவர் வக்கரமாகிறார் அப்படின்னும் போது, அதாவது என்ன இருந்தாலும் வந்து இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு. இங்க என்ன மாதிரி ஒரு தேச துரோகம் பண்ணவனுக்கும் கள்ளசாராயம் காய்ச்சறவனுக்கும் ஒரு கற்பழிப்பு கேஸ்ல உள்ள போனவனுக்கும் தண்டனை தான் கிடைக்குமே தவிர உயிர் எடுக்கிறதுக்கு இங்க சட்டத்துல இடம் கிடையாது. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகணும் அந்த ஜனநாயகன்ற அந்த ஒரு சொல் இருக்கிறதுனால. அப்ப சனி பகவான் அந்த நீதிமான இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து தண்டிக்க தான் முடியும். ஆனா வந்து அந்த தண்டனையை முழுசா கொடுக்குற இடத்துல கூட அவரால் இருக்க முடியல. ஏன் அப்படின்னாக்கா அவரே நீதிமான் அப்படின்றதுனால, நான் தான் ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு போறதுனால, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு போறதுனால அவர் அப்படி என்ன மேக்சிமம் என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ கொடுத்து அதோட விட்டுருவாரு. அந்த மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து குறைந்தபட்ச தண்டனை தான் இங்க நம்ம நாட்டுல போயிட்டு இருக்குது. அதிகபட்ச தண்டனை உச்சபட்ச தண்டனை அப்படின்றது அந்த குற்றத்துக்கு ஏற்ற தண்டனை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் வரல. ஏன்னா அந்த ஜனநாயகன்ற அந்த ஒரு ஒரு சொல்லு தடையா நடுவுல எடையா இருந்துகிட்டு இருக்கிறதுனால. அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் இப்போ வக்ர பெயர்ச்சி காலம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா அவர் மனசில் இருக்கிறத என்ன நினைக்கிறாரோ அதை தடாலடியா அடிச்சு தூள் கிளப்புறதுல அவரை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது, அவருக்கு தடை போடவே முடியாது. சனி பகவான் கொடுப்பது யாரால் தடுக்க முடியும்? யாரும் கிடையாது. ஏன்னா எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட வந்து தவங்கள் புரிந்து வரங்கள் பெற்று சனி ஈஸ்வர பகவான் என்ற பட்டத்தை தன்னுடனே இணைத்துக் கொண்டவராச்சு அவரு. நவகிரகங்கள்லயே இவருக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு உண்டு. அதனால அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து இப்ப வக்கரமாகிறார் அப்படின்னும் போது இதுல விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு அளவு கடந்த எண்ணற்ற நன்மைகள் கன்ஃபார்மா வந்து அப்படியே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்ததெல்லாம் வந்து கன்ஃபார்மா வந்து இப்ப வந்து ஆக்டிவ் லிஸ்ட்ல வரப்போகுது. ஏன் அப்படின்னாக்கா நாலாம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாரு, பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தை பாத்துறாரு. அதே மாதிரி உங்க ஜென்ம ராசியை பாத்துறாரு. உங்க ஜென்ம ராசியை பாக்குறதுனாலையும் கர்மஸ்தானத்தை பாக்குறதுனாலையும் ஆறாம் இடத்தை பாக்குறதுனாலையும் அதுவும் ஒரு விதத்துல கர்மஸ்தானம் தான். ஆறாம் இடமும் அம்பு வழக்கு ரோகம் சத்திரஸ்தானமா இருந்தாலும் அதுவும் கர்மஸ்தானம் தான். சோ இந்த மூணு போர்ட்போலியோ பாத்துறதுனால ஆறு பத்து ஒண்ணு அவருடைய அந்த சனி பகவான் வக்கர பெயர்ச்சியினுடைய அந்த அளவு கடந்த நன்மைகளை, அளவு கடந்த அந்த வரங்களை, அந்த பலன்களை வந்து உங்களுக்கு நம்பர் ஒன்ல தரதுக்கு வந்து அவர் தயாரா இருக்காரு. வந்துட்டாரு.
கொடுக்கறதுக்கு இருக்காரு, கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுல குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குரு பகவான், இரண்டு என்று சொல்லக்கூடிய தனக்குடும்ப ஸ்தானாதிபதி, ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான், அவரு பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் பண்றாரு. இந்த ஏழாம் இடத்துல இருந்து பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், ஒன்று என்று சொல்லக்கூடிய உங்க ஜென்ம ராசி, மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானத்தை பாத்துறாரு. சோ இதுல சொல்லி வச்ச மாதிரி உங்க ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் பாக்குறாரு, குரு பகவான் பாக்குறாரு. நார்மலா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, சனி பகவான் பார்வைக்கு அவ்வளவு ஒரு விசேஷம் கிடையாது. ஆனா இந்த வக்கர பயிற்சி காலத்துல சனி பகவான் பார்வைக்கும் குரு பகவானின் பார்வையை போன்றே சனி பகவான் பார்வையும் கோடி நன்மைகளை பெறும். சோ இதனால என்ன நடக்கும்? இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நமது வீடியோவை, நமது பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெகுலரா வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகமாகவும் ஊக்கமாகவும் இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, காணாத கண்டானா, காதல்ல ஊந்தானா, காதலியவே கலத்தரமாக்கி ஜென்ம சாபல்யம் அடைந்தானாம். அதோட சன்னியாசியா சுத்திட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரனுக்கும் சம்சாரி யோகம் வந்து குடும்பஸ்தனாகி பொண்டாட்டி புடவையிலேயே சொக்கா தச்சு போட்டுக்கினானா. கூடவே அமோகமா ஓடிட்டு இருந்த கடையை ஒண்ணு மூதேவியால அசராத ஸ்ரீதேவி புண்ணியத்தால மூடுன கடையை திறந்து வச்சு குத்த வச்சு விடிய விடிய கல்லா அள்ளினானா. இன்னும் முடங்கி போய் ஓடாத கோரியில கடைசியா பொண்டாட்டி ஏத்தி விட்டு பார்க்க அது தாறுமாறா பிச்சுக்கிட்டு ஓடி தரித்திரத்தை தொலைச்சி ஐஸ்வர்யத்தை தூக்கி நிறுத்துச்சான். என்ன நடந்தது, என்ன நடக்க இருக்கிறது? கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தினதுனால குடும்ப வாழ்க்கையே வேணாம், குடும்ப பாரமே வேணாம், நான் சாமியாரா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசி போறேன், நான் ரிஷிகேஷ் போறேன்னு சொல்லி வீட்டுல போய் சொல்லிட்டு ஒரு பேய் கதையை விட்டு திருவண்ணாமலையில போய் சாமியார் கூட்டத்துல சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு இருபது வருஷம் ஆச்சு. இருபத்தாறு வயசுல ஓடுனவனுக்கு இன்னைக்கு நாற்பத்தாறு வயசு ஆகி அங்க சாமியாரா சுத்திக்கிட்டு இருந்தான். இதுல எப்படியோ ஊர்ல இருந்த ஒண்ணு ரெண்டு பேர் பார்த்துட்டு வீட்டுல போய் சொல்லி வீட்டுல இருந்த பெத்தவங்க மனசு கேட்காத அடிச்சுக்கிட்டு போய் வாயிலே வயிற்றுல அடிச்சுக்கிட்டு போய் வாடா வாடான்னு கூப்பிட்டாக்கா, இங்க இருந்துகிட்டு இருக்கேன் நானே, இங்க இருந்துட்டு உண்மையிலே நான் காசிக்கு போயிடுவேன், அப்புறம் நீங்க என்னை தேடியே வர முடியாது அப்படின்ற மாதிரி பயமுறுத்திக்கிட்டு இருந்தான். இப்படியே போகுது, என்னடா பண்றது அப்படின் போது சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல இந்த நேரத்துல குரு பகவான் ஏற்கனவே ஏழாம் இடத்துக்கு வந்த இந்த சுச்சுவேஷன்ல ஐந்தாம் இடத்துல இருக்க ராகு பகவான் சுக்கிர பகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ற இந்த சமயத்துல சாமியாரா ஓடி போன உன் புள்ள திரும்ப சம்சாரியாவே வந்துருவான், அப்ப நாங்க பொண்ணு பாத்தட்டுமா, பொண்ணை பார்த்து அவனே கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியோடயே வருவான், கவலைப்படாத போ அப்படின்னு சொல்லி வச்சது கரெக்டா பாத்தீங்கன்னாக்கா இந்த சாமியாருங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்த ஒரு விதவை பெண்மணி, ஒரு நாற்பது வயது, இவரை விட ஒரு ஆறு வயசு தான் கம்மி, இந்த சாமியாரோட ஒரு ஆறு வயசு தான் கம்மி. ஆசி வாங்கிட்டு அங்கேயே திருவண்ணாமலையிலேயே இருந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் நடைப்பயணம் டெய்லி போயிட்டு வா வந்துகிட்டு இரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரியவர் ஒருத்தர் சொல்ல அதை கேட்டு அந்த அம்மா டெய்லி போயிட்டு இருக்கும்போது வழியில தான் உட்காந்துருக்கானுங்களே பண்டார பரதேசி கூட்டங்களாக சாமியார்கள், வாழ்க்கையை துறந்தவர்கள், வாழ்க்கையை வெறுத்தவர்கள், வாழ்க்கையை முற்றும் மறந்தவர்கள். என்னப்பன் நமசிவாயம் சிவபெருமானே கதி மோட்சம் என்று சிவபெருமானோடு ஐக்கியமாவதற்காகவே சிவபெருமானின் வாசஸ்தலம் அக்னி பூமியான திருவண்ணாமலையிலேயே வீட்டிருக்கும் இந்த பண்டார பரதேச சாமியார்கள் கூட்டத்தை பார்த்து அதுல இந்த நம்ம நாற்பத்தாறு வயசு நம்ம கேட்ட நட்சத்திரத்தை பார்த்து அந்த அம்மா வந்து ஒரு காதல்ல விழுந்து ஆசி வாங்க போனவங்க கடைசியில வந்து அருளாசி கிடைக்கப்பட்டு, நப்பன் சிவபெருமானின் அருளாசி கிடைக்கப்பட்டு கடைசியில காதல்ல வந்து இவரையும் காதல் வசப்படுத்தி, ஏன்னா அந்த நேரம் வந்துருச்சுல்ல, கரெக்டா கால சூழ்நிலைகள் கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி அப்படி வந்து டைப் ஆகி ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைஞ்சு லிங்க் ஆன உடனே பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா ஜென்மராசியை பாக்குறாரு, குரு பகவான் பாக்குறாரு, சனி பகவான் பாக்குறாரு, இப்போ ஒரு வக்கரகதியில இருந்து பாக்குறாருன்னு போது அவருடைய பலனே குரு பகவான் கொடுக்குற பலன்களே அதிகமான குரு பலன் கொடுக்கணும். இதுல குரு பகவான் கலத்திர ஸ்தானத்துலயும் இருக்காரு, இருந்து அந்த ஜென்மராசியை பாக்குறாரு கலத்திர ஸ்தானத்துல இருந்து. சோ சாமியார் பயல சம்சாரி ஆக்கணும் இல்லையா, அதனால ஆக்கி விட்டாரு. அதே மாதிரி சுக்கிரபகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்து ராகு பகவான் எல்லாமே சேர்ந்து ஒரு அரித்மேட்டிக்ஸ் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணி கதம் கதம் வேலையை முடிச்சிட்டாங்க. ஸோ குடும்பஸ்தனாவே சொல்லி வச்ச மாதிரி திரும்பி வந்துட்டாரு வீட்டுக்கு. பெத்தவங்களுக்கு சந்தோஷம். வைகாசியில கல்யாணம் ஆகி வைகாசிலேயே பொண்டாட்டியை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. மாசத்துக்கு ஒரு வாட்டி கிரிவலம் போறோம் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல குடும்பஸ்தன் ஆயிட்டாரு. இதோட தொழில் நஷ்டம் பண்ணிட்டு இருக்க இண்டஸ்ட்ரியில அது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி தான், ஒரு முப்பது நாற்பது பேர் தான் ஒர்க் பண்றாங்க, நாலு பேர் பார்ட்னரு. இதுல கூட இருக்க அந்த மூணு பார்ட்னர் பாத்தீங்கன்னாக்கா மூதேவிங்க, விளங்காதவனுங்க. ஒருத்தன் வந்தவொடனே வந்து அங்கேயே சரக்கு போடுவான், ஒருத்தன் வந்தவொடனே அங்கேயே வந்து ஃபிகரு எல்லாமே அங்கேயே போடுவானுங்க. ஸோ இந்த மாதிரி இதுல இவர் ஒருத்தர் தான் பாவம் இந்த மூணு பேருக்கு நடுவில் அந்த மூணு வேட்டை நாய்களுக்கு மத்தியில மாட்டின ஒரு புள்ளிமான் மாதிரி ஒரு மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாரு. ஒரு நேர்மையாகவும் இதா இருந்துகிட்டு இருந்தாரு. எப்படி பார்த்தாலும் வரதெல்லாம் சுரண்டி சுரண்டி சாப்பிட்டானுங்க. அதாவது நல்ல வாங்கி சம்பாதிச்சு நானா வாங்கி சாப்பிடுன்றது கரெக்டான அந்த கான்செப்ட் வந்து இந்த இடத்துல தான் கரெக்டாக கண்கூட நடந்துகிட்டு இருந்தது. ஒர்க் பண்ண முப்பது நாற்பது பேரும் வந்து வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மனசால புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. யாராலும் எதுவும் பண்ண முடியல. இழுத்து மூடுற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. மூணு பேரும் எஸ்கேப் ஆயிட்டானுங்க. சரி மூடுறதா மூட போறோம் அப்படின்ட்டு கடைசியா தான் மூடுற நேரத்துல தான் பொண்டாட்டிகிட்ட எல்லாம் ஓன்னு சொல்லி புலம்பி கொட்டினாரு. இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அந்த அம்மா நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருச்சிக ராசிக்காரங்க, அனுஷ நட்சத்திரம் வந்து பாக்குறேன், நாளை இருந்து நான் வரேன், என்னத்த வந்து பார்க்க போறேன், மூணு விழா பண்றது தான் நீ வரணும் அப்படின்னாரு. வந்தாங்க. அப்படியே ஒரு மாசம் ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒரு மூணு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. பார்த்தா நிறைய ஜாப் ஆர்டர் வாங்கிட்டாங்க. வேலையை விட்டு போனவங்க திரும்ப வந்துட்டாங்க. நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு படுகுழியில தள்ளிட்டு ஓடி போன பார்ட்னர் கூட கேள்விப்பட்டு வந்தானுங்க. கையகால உரிச்சோம் அப்படியே திரும்பி போங்கடா எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லிட்டாங்க. ஒரு சொர்ணாக்கா ரேஞ்சுக்கு பேசுனோடனே எல்லாம் வந்து துண்டக்கான துணியக்காரன் எஸ்கேப் ஆயிட்டானுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூடுற கண்டிஷன் வந்து அந்த இண்டஸ்ட்ரி பாத்தீங்கன்னாக்கா பிக்கப் ஆயிடுச்சு. ஓஹோன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. சனி பகவான் வக்கர பயிற்சி காலம் மட்டும் இல்ல, குரு பகவான் கலத்திர ஸ்தானத்துல இருந்ததுனாலதான் மூணு விழா பண்ண வேண்டிய அந்த கண்டிஷன்ல இருந்த அந்த தொழில் இன்னைக்கு பொண்டாட்டி வந்து பொண்டாட்டியால பிக்கப் ஆச்சு. அது மட்டும் இல்லாத சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டில் இருக்க அந்த ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்க ராகு பகவான். ஸோ இந்த மாதிரி பல ஈக்குவேஷன் காம்பினேஷன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில வச்ச விருச்சிக ராசிக்கு தான் வந்து இப்ப அடிச்சு டாப் டக்கர் டபிள்யூமா, டபிள்யூனா என்ன வின்னு அப்படின்ற மாதிரி ஒர்க் அவுட் ஆகிற இடத்துல வந்து விருச்சிக ராசி தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரன் பாத்தீங்கன்னாக்கா நேர்மைக்கும் தீரத்துக்கும் வீரத்துக்கும் சூரத்துக்கும் பேர் போனவன் அவன். அதனால வந்து அவன் எதை கண்டா அஞ்ச மாட்டான், பயப்பட மாட்டான். மனசாட்சிப்படி மனசை கேட்டு நடக்கிறவன், இதை கேட்டு நடக்கிறவன் இல்லை, இங்க கேட்டு நடக்கிறவன் அப்படின்றதுனால ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு பச்சாதாபம் பார்த்து பார்த்து போறதுனால ஆண்டவன் வந்து அவனை வந்து என்னைக்கு இருந்தாலும் டையிங் கண்டிஷன்ல வந்துட்டான், கதை முடிஞ்சது, சோழி முடிஞ்சது, ஃபைலை க்ளோஸ் பண்ணி தூக்கி போட வேண்டியதான்ற நேரத்துல இருக்கும்போது பார்த்தாக்கா டபக்குன்னு எதிர்த்து உட்காந்துருவான். அதுவும் இப்ப இந்த சனி பகவான் வக்கர பெயர்ச்சி காலம், அதாவது வந்து ஒரு கம்பேரிசன் சொல்லணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா இதனுடைய பவரே பாத்தீங்கன்னாக்கா வந்து சரக்கு, சாராயம், கள்ள சாராயம். கள்ள சாராயம்னா என்ன, அடிச்சா குப்புன்னு ஏறுறது, அது ஏத்தி ஆளை வந்து கவுத்து கடைசியில வந்து மண்ணோட மண்ணா ஆக்கிரும். ஆனா இது வந்து அப்படி இல்லை, அந்த பவரை கொடுக்கும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த வக்கர பயிற்சி காலம் நாலரை மாசம் போது பாத்தீங்கன்னாக்கா நார்மலா வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் இருப்பாரு. இப்பதான் நாலரை மாசம் வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவு சீக்கிரமா, எவ்வளவு அதிவிரைவா, எவ்வளவு தூரம், எவ்வளவு குயிக்கா, எவ்வளவு தூக்க முடியுமோ ஒரு மனுஷனை வந்து தூக்கணுமோ தூக்கி விடுறதுல வந்து அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சனி பகவான் தான். சனி பகவான் கொடுப்பதை யாரால் தடுக்க முடியும்? எம்பெருமான் சிவபெருமான்ட்டையே பட்டம் வாங்கினவராச்சேங்க அவரு. அதனால வந்து சிவபெருமானின் மறு அவதாரம் தான் சனி பகவான் அப்படின்னு சொன்னா கூட நூலளவு கூட மிகையே இல்லை. சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அதே மாதிரி வந்து திருமண மேட்டர்கள், அதாவது வந்து நாற்பத்தி எட்டு வயசுல இருக்க முதிர் கன்னிக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பத்தொன்பது வயசுல இருக்கிற ஒரு இளைய கன்னிக்கும் இளங்கன்னிக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. என்னத்த சொல்றது, அறுபது வயசை நெருங்கிட்டு இருக்கிற ஒரு தாத்தா ரேஞ்ச நெருங்கிட்டு இருக்கிற ஒரு ஆண்மகனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. பொண்டாட்டி போனவனா பசங்களை ஏற்பாடு பண்றாங்க. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கிற பையனுக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பிஇ முடிச்சு இப்ப எம்பிஇ சேர்ந்த உடனே கையோ இந்த கையோடையே பாத்தீங்கன்னா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுவும் நடந்துருச்சு. அதே மாதிரி வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், ஃபிளாட் வாங்கணும், ஒண்ணுமே மண்ணு அமையலா பொண்ணு அமையலான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வீடு அமையுது, ஃபிளாட் அமையுது, நகை சீட்டு போடுறாங்க, நகை வாங்குற கண்டிஷன்ல அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. நகை வந்து ஐம்பத்தாறாயிரம் இல்லை எண்பத்தாறாயிரம் இல்லை, அது ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் வந்தா கூட நகை வாங்குறது நிப்பாட்டவே மாட்டாங்க. நகை வாங்குறது என்னைக்கு ஒர்த்துன்றதை வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்க நேரத்துல விருச்சிக ராசி இப்படி இருக்கும்போது எல்லா விதத்துலையுமே நான் சொன்ன மாதிரி வந்து கெல்டு கட்டைங்களுக்கு கட்டையில போற வயசுல இருக்கிறவனுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. அந்த கல்யாண வயசு அடி எடுத்து வைக்கிறவனுக்கும் கல்யாண வயசுக்கு வரதுக்குள்ளேயே அவனுக்கும் ஃபிக்ஸ் ஆகுது, அவளுக்கும் ஃபிக்ஸ் ஆகுது. அப்படிங்கும்போது ஏற்ற நேரம் ஏழாம் இடத்து கலத்திர ஸ்தானத்துல இருக்க குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்க ராகு பகவான், அதுவும் சுக்கிர பகவான் உச்சமா என்ற வீட்டுல இருக்க ராகு பகவான். சோ இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே பல நன்மைகளை பல அதிசயங்களை அற்புதங்களை பண்ணணுன்ற இடத்துல இருக்கும்போது இதுல நாலாம் இடத்துல மூல திரிகோண ஸ்தானத்து கும்பராசியில இருக்க சனி பகவான் வேற இந்த வக்கரகதியில வந்ததுக்கு அப்புறம் சான்ஸே கிடையாது. அடிச்சு தூள் கலப்பினா தாறுமாறு தக்காளி சோறு தான். விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா அட் எனி காஸ்ட் எப்படி பார்த்தாலும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில சொல்லவே முடியாது. நம்பர் ஒன் பொசிஷன்ல வந்து பயங்கரமா ஓஹோன்னு இருக்கீங்க, டாப்ல இருந்துகிட்டு இருக்கீங்க. எங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் இப்படி இருந்துகிட்டு இருந்தீங்களோ கூடிய சீக்கிரத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்படி கையை காட்டி நான் சொன்னா அதை கரெக்டா செய்யு, ஃபாலோ பண்ணு அப்படின்ற இடத்துக்கு கமாண்டிங் கொடுக்குற இடத்துக்கு நீங்க வரப்போறீங்க அப்படின்னா கூட கடுகளவு கூட மிகையே இல்லை, பொய்யே இல்லை. ஸோ பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து மாவு அரைச்சிக்கிட்டு துணி துவச்சிக்கிட்டு இருந்தவங்க, சமையல் பண்ணிட்டு இருந்தவங்க, சிலிண்டர் பைப்பை சொருவிட்டு இருந்தவங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து உத்தியோகத்துக்கு போய் உத்தியோகத்துல மேன்மைகள் அடைந்து வீட்டுல இருந்து சீக்கிரம் வந்துட்டாக்கா புருஷங்காரனை பார்த்து வேலை இருந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாக்கா நாலு பத்து பாத்திரம் தேய்ச்சி போட வேண்டியதானே அப்படின்னு சொல்ற அளவுக்கு சொல்ற இடத்துக்கு வரப்போறீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க கையிலையும் பணம் புழங்க இருக்குது. அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு விஷயம், பெண்களை அனுசரிச்சு போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் பலே பலே தான், அற்புதமான வாழ்வு தான், லிஃப்ட் தான். ஏன்னாக்கா இப்ப வந்து பெண்களுக்கு பல விதத்திலையும் பல ஆங்கிள்லையும் நன்மைகள் நடைபெறக்கூடிய இடத்துல விருச்சிக ராசியில ஆண்களை விட பெண்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை, மேட்டர் ஆஃப் ஃபேக்ட். பாத்துக்கங்க, எல்லாத்தையும் அனுசரிச்சு நடந்துங்க. படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கேம்பஸ் இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ, இந்த இன்டர்வியூ வர்றது, இன்டர்வியூல பாஸ் ஆகுறது, படிச்சு முடிச்ச கையோட வேலைக்கு சேர்றது, வேலைக்கு சேர்ந்த கையோட வந்து மேற்கொண்டு மேற்படிப்பு படிக்கிறது, சேர்றது. பசங்களை விட பொண்ணுங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலாவே கொஞ்சம் புத்தி கூர்மை அதிகம். இப்போ இந்த நேரம் நடக்கிற நேரம் வர பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் தூக்கலாவே அதிகமாகவே அடிக்கும். ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணா, மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணாக்கா ஒரு இன்டர்வியூல வந்து ஓகே ஆகிற ஒரு பையன், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாக்கா ஒரே இன்டர்வியூல வந்து ஓகே ஆகிறா ஒரு பொண்ணு. அதுதான் வந்து சிம்பிளா புரியணும் அப்படின்னாக்கா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் இருக்கிற மேட்ரு. ஏன்னாக்கா இப்ப நடக்கிற கால சூழ்நிலைகள், ஏழாம் இடத்துல இருக்கிற அந்த கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான், ஏன்னா அவர் இருக்கிற வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த அந்த ராசிநாதன் சுக்கிர ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா உச்சமா என்ற இடத்துல ராகு பகவான் இருந்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது எல்லா விதத்துல பார்த்தாலும் பெண்களுக்கு, தாய் குலங்களுக்கு, அம்மாக்களுக்கு, மாமியார்களுக்கு, சகோதரிகளுக்கு, தங்கைகளுக்கு, அக்காக்களுக்கு, பாட்டிமார்களுக்கு, ஆயாக்களுக்கு, அப்பத்தாக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏத்த நேரமா ஏத்த காலமா இருக்கும். உங்களுடைய பேச்சு வன்மை அதிகரிக்கும். உங்களுடைய சொல்லு இப்ப சொன்னீங்க அப்படின்னாக்கா ஒரு சொல்லு வந்து உங்க சொல்லு வந்து இப்ப எடுபடுற நேரமா இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே அதே மாதிரி இப்போ வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் வந்து சிதம்பரமா இருந்துகிட்டு இருந்தா வந்து மதுரை ஆயிடும். அசைக்க முடியாத ஒரு சிதம்பரமா இருந்தா கூட வந்து இனிமேல் போற போக்கில பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே திருச்செங்கோடு ஆயிடும். அதனால வேற வழியே கிடையாது. இனி வந்து என்னன்னாக்கா பெண்கள் வந்து ஆண்களை விட ஒரு முக்கியத்துவம் முன்னிலை பெறக்கூடிய இடத்துக்கு இந்த பர்டிகுலர் காலத்துல இந்த ஒரு வருஷத்துல நீங்க வரப்போறீங்க அப்படின்றது விருச்சிக ராசியில வந்து அடிச்சு தூள் கலப்புற இடத்துல டாப் டக்கர்ல வின்னுன்ற இடத்துல அந்த வின் போஸ்ட் வின் போஸ்ட் அடிக்க போறீங்க அப்படின்றது வந்து டவுட்டே கிடையாது. ஸோ அந்த இடத்துக்கு நீங்க வர போறீங்க, பாத்துக்கங்க. ஸோ பெண்களை அனுசரித்து போகும் விருச்சிக ராசிக்கார ஆண்கள் புத்திசாலிகள். அதனால வந்து விருச்சிக ராசிக்காரன் இந்த இடத்துல வந்து வீரத்தையும் கொஞ்சம் தீரத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பொண்டாட்டிக்கு கூஜா தூக்குனாக்கா எல்லா வேலையும் ஈஸியாக நடந்துடும், பாத்துக்கங்க. அதே மாதிரி வந்து அம்மாவுக்கு ஆமா சாமி போட்டாக்கா நல்லபடியாக உங்களுக்கு சொத்து பத்து செலவு காசு பணம் உங்களுக்கு தேடி வரும். ஸோ எல்லா விதத்துலையுமே ஏற்றம் காணக்கூடிய இடத்துல விருச்சிக ராசிக்காரங்க இருக்கீங்க. மண், மனை, பொன், பொருள், பூமி, ஆதாயம், கல்வி, படிப்பு, உத்தியோகம், தொழில் சேர்க்கை, தொழில் உயர்வு, அதுலேயும் வரன்கள் அமைதல். அதனால வந்து டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க நினைச்சா மாதிரி மனசுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். அஞ்சு பைசா போட வேணாம், பொண்ணை கொடுத்தா போதுன்னுவாங்க. அதே மாதிரி வந்து பையனும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஹேபிட்டும் இல்லாத, கெட்ட பழக்கமும் இல்லாத நல்ல வரனாவே உங்களுக்கு அமையும். அதனால எல்லாத்துக்குமே அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஃபெர்டிலிட்டி செயற்கை கருத்தரிப்பு மையம், ஃபெர்டிலிட்டி சென்டர்னு போய் ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட்லேயே இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு, தண்ட செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லாம இயற்கை முறையிலேயே நல்லபடியா குழந்தை உருவாகக்கூடிய, கரு உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இது திகழும். ஸோ எப்படி பார்த்தாலும், ஏன்னா அந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலம் இதெல்லாம் வந்து இயற்கையில வந்து ஒரு பெரிய சீற்றத்தை உண்டு பண்ணும். திடீர்னு ஒரு சுனாமி வரலாம், திடீர்னு வந்து ஒரு எரிமலை வெடிக்கலாம், திடீர்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பூகம்பம் வரலாம், எர்த்துக்குவேக் வரலாம். அதனால சனி வக்ர பயிற்சி நேரத்துல வந்து இதெல்லாம் வந்து நடக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில யாரையுமே வந்து பாதிக்காம அவங்க அவங்களுடைய முயற்சிக்கும் அவங்க அவங்களுடைய உழைப்புக்கும் ஏற்ற பலன்களை கை மேல பலனை, கையில காசு வாயில தோசைன்ற மாதிரி மாவுக்கேத்த பணியாரமா டக்குன்னு எல்லாருடைய வாயவும் மனசையும் அடைக்கிறதுல சனி பகவான் இப்ப நம்பர் ஒன்ல இருக்காரு. எல்லாருக்கும் எல்லா பலன்களையும் கொடுக்கறதுல இப்ப வல்லவரா இருந்துகிட்டு இருக்காரு. நல்லபடியா விருச்சிக ராசிக்கு அது நம்பர் ஒன்ல இருந்துகிட்டு இருக்கு, நல்லபடியா பயன்படுத்திக்கங்க. ஸோ ஆல் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்குமே விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா வாங்கி வந்த வரம். இந்த பர்டிகுலர் நாலரை மாத காலத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை. செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் துர்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு சாத்துனீங்க அப்படின்னாக்கா மிகவும் சிறப்பு. அதே மாதிரி வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவாங்க, காயத்துக்கு ஒரு படி சாதம் வச்சுவாங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, நான்கு, ஏழு, ஒன்பது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.